இனி நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு திமுகவின் கதை. வெள்ளையர்கள் வெளியேறிவிட்டார்கள். நாடே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்கிற ரீதியில் பாரதியினுடைய அந்த வரிகளை கொண்டாட்டங்களோடு முழக்கங்களோடு பாடி மகிழ்கிற ஒரு தருணம், விடுதலை பெற்ற ஒரு சூழல். இப்படி நாடே மகிழ்ச்சியில் ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு குரல் ஒலிக்கின்றது. நாம் இன்னும் சுதந்திரம் பெறவில்லை, அதாவது வெள்ளைக்காரனிடம் அடிமைப்பட்டு கிடந்தோம், அதற்கு மாற்றாக இப்பொழுது டெல்லிக்காரனிடம் அடிமைப்பட்டு கிடக்கப் போகின்றோம். ஆகையினால் நாம் விடுதலை பெற்றிருக்கக்கூடிய, அதாவது சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் பதினைந்து மகிழ்ச்சிகரமான நாள் இல்லை, துக்க நாள் என்று தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் ஓங்கி ஒலித்தது. அந்த குரலுக்கு உரியவர்தான் தந்தை பெரியார் e ve ramasamy. அவருடைய அந்த சிந்தனை போக்கு ஒரு புது விதமானதாக இருந்தது. இந்தியா எங்கள் நாடு, எங்கள் நாடு பாரதம் என்று இந்த தேசத்து மக்களெல்லாம் மகிழ்ச்சியில் கூக்குரல் இட்டு கொண்டிருந்த போது, நாங்கள் இந்தியர்கள் அல்ல, நாங்கள் திராவிடர்கள், எங்கள் நாடு திராவிட நாடு என்று அந்த குரல் மேலும் ஓங்கி ஒலித்தது. நாங்கள் திராவிட நாட்டை சார்ந்தவர்கள், எங்கள் திராவிட நாட்டுக்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுங்கள் என்று ஒரு பிரிவினை வாதத்தை எடுத்து வைத்த குரல் தந்தை பெரியாரினுடைய குரல். அந்த தந்தை பெரியாரினுடைய வழித்தோன்றலாக தோன்றியவர்தான் பேரறிஞர் அண்ணா. அந்த பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய திமுக. இந்தியா சுதந்திரம் பெற்று இரண்டாண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் நாள் சென்னை ராபின்சன் பூங்காவில் வைத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார் பேரறிஞர் அண்ணா. பெரியாருடன் அண்ணாவுக்கு ஏற்பட்ட முரண்பாடுதான் திராவிட முன்னேற்றக் கழக தோற்றத்திற்கு ஆரம்ப புள்ளி என்றாலும் கொள்கை கோட்பாட்டளவில் பெரிய மாறுபாடுகள் இருக்கவில்லை. அதனால்தான் திமுகவை தொடங்கிய அன்று பேசிய அண்ணா, திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றியது திராவிடர் கழகத்திற்கு போட்டியாக அன்று. அதே கொள்கை பாதையில்தான் திராவிடர் கழகத்தின் அடிப்படை கொள்கை மீதேதான் திராவிட முன்னேற்றக் கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. அடிப்படை கொள்கைகளில் கருத்துக்களில் மாறுதல் மோதல் எதுவும் கிடையாது என்று அறிவித்தார். மேலும் நமக்கெல்லாம் அப்போது நல்வழி காட்டிய பெரியார் அமர்ந்த பீடத்தை தலைவர் பதவி நாற்காலியை காலியாகவே வைத்திருக்கிறோம் என்று கூறி திமுகவின் பொதுச் செயலாளராகவே பதவி ஏற்றுக்கொண்டார் பேரறிஞர் அண்ணா.
கருப்பும் சிவப்பும் சரிபாதி நிறமாக கட்சிக் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அடைய வேண்டிய இலக்கோ திராவிட நாடு என கொள்கை முழக்கமிட்டு வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலில் போட்டியிட மறுத்தது. காரணம், திராவிடர்களின் கருத்தை அறியாமலும் திராவிடர்களின் ஜீவாதார உரிமைக்கு ஊறு செய்யும் வகையிலும் ஒரே கட்சியரின் எதேச்சதிகார முறைப்படியும் தயாரிக்கப்பட்ட இந்திய அரசியல் சட்டத்தை திமுக கண்டிப்பதன் அறிகுறியாக தேர்தலில் திமுக தன் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை என கூறியது. இருப்பினும் தங்கள் கொள்கைகளை திராவிட நாடு கோரிக்கையை ஏற்கும் கட்சியின் வேட்பாளர்களை மட்டும் ஆதரிப்பதாக அறிவித்தது திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் திமுக. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அன்றைய முதல்வர் காங்கிரஸ் கட்சியின் rajaji கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து போராட்டம், சித்தூர் தமிழர்களின் போராட்டத்தை நான்சென்ஸ் என்று கூறிய பிரதமர் நேருவை எதிர்த்து கருப்பு கொடி போராட்டம், கள்ளக்குடியை டால்மியாபுரம் என பெயர் மாற்றியதை கண்டித்து ரயில் மறியல் என அடுத்தடுத்த மும்முனை போராட்டங்களால் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை பெறத் தொடங்கியது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த கள்ளக்குடி போராட்ட வெற்றிதான் பின்னாட்களில் கலைஞரை கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்று அழைக்கப்பட காரணமாக அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திருச்சியில் நடைபெற்ற திமுக மாநாட்டில் தேர்தலில் பங்கேற்கலாமா வேண்டாமா என்பது குறித்து பொது வாக்கெடுப்பை நடத்தியது திராவிட முன்னேற்றக் கழகம். மொத்தம் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்ற அந்த பொது வாக்கெடுப்பில் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பேரும், வேண்டாம் என வெறும் நாலாயிரத்து இருநூத்தி மூன்று பேரும் வாக்களித்திருந்தார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் இனிவரும் தேர்தல்களில் போட்டியிடுவது அக்கட்சியின் ஜனநாயக முறைப்படி உறுதி செய்யப்பட்டது. அதே ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் இந்தியா மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு சென்னை மாகாணத்தில் இருந்த கேரளா, கர்நாடகம் உள்ளிட்ட பகுதிகள் தனி மாநிலங்களாயின. அதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் முதல் மொழிவாரி மாநிலமாக உருவாகி இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்ட திமுக பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடியது. சி என் annadurai, மு கருணாநிதி, க அன்பழகன் உள்ளிட்ட திமுகவின் முன்னணி தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்வானார்கள்.
முதல் தேர்தலிலே திமுகவின் வெற்றி காங்கிரஸ் கட்சியின் எஃகு கோட்டையை சற்றே அசைத்து பார்த்தது. முதன் முறையாக சட்டமன்றத்திற்குள் தடம் பதித்த திமுக தனது கொள்கையில் ஒன்றை செயல்படுத்த முயன்றது. அதாவது சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு மாநிலமாக மாற்றக்கூடிய தீர்மானத்தை கொண்டு வரவே ஓட்டெடுப்பில் தோற்கடிக்கப்பட்டது அந்த தீர்மானம். திமுகவின் இந்த தீர்மானத்திற்கு பின்னணியில் தியாகி சங்கரலிங்கனாரின் உயிர் கொடையும் இருந்தது. அதன் பின்னர் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நாங்கள் இந்த சபைக்குள் நுழைந்தது என்றைக்கும் எதிர் அங்கத்தினர்களாகவே இருப்பதற்காக அன்று, இன்றைக்கில்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி பொறுப்பை ஏற்கத்தான் போகிறோம், அந்த ஒரு நாள் வரும் என்று பேரறிஞர் அண்ணா சூளுரைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் நாள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் வலுப்பெற்றது. உதயசூரியன் அந்த கட்சியின் சின்னமானது. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட திமுக ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளையும் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றியது. ஆனால் அந்த தேர்தலில் யாரும் எதிர்பாராத வகையில் பேரறிஞர் அண்ணா தோல்வியை சந்தித்தார். இருப்பினும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களால் மாநிலங்கள் அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டார் பேரறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணாம் ஆண்டு தனிநாடு கேட்பது குற்றம் என்றும் பிரிவினைவாதம் பேசுவோர் தேர்தலில் போட்டியிட முடியாதபடியும் பிரிவினை தடுப்புச் சட்ட மசோதாவை நிறைவேற்றியது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் கட்சி. இது திமுகவை முடக்குவதற்காகவே கொண்டு வரப்பட்ட சட்டம் என கருதி அண்ணா பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு தேர்தல் அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதற்காக திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். மேலும் கட்சியின் விதி இரண்டுள் திராவிட நாடு என்று இருந்த குறிக்கோளுக்கு பதிலாக தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகம் ஆகிய நான்கு மொழி வழி மாநிலங்களும் இந்திய அரசுரிமை, ஒருமைத்தன்மை, அரசியலமைப்பு சட்டம் ஆகியவற்றுள் இயன்ற அளவு கூடுதலான அதிகாரங்களை பெற்று நெருங்கிய திராவிட கூட்டமைப்பாக நிலவ பாடுபடுவது என திருத்தம் மேற்கொண்டார். திமுகவின் உயிர் நாடியாக இருந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டது பெரும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இருப்பினும் திராவிட நாட்டுக்கான காரணங்கள் அப்படியேதான் இருக்கின்றன என தனது இக்கட்டான சூழலை வெளிப்படுத்தினார் பேரறிஞர் அண்ணா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முதல் இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற சட்ட முன்வரைவை அப்போதைய காங்கிரஸ் அரசின் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி கொண்டு வந்தார். இதனால் வெகுண்டு எழுந்த தமிழகம் மாபெரும் மொழி போராட்டத்தை கையில் எடுத்தது. திமுக ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளை துக்க நாளாக அறிவித்து கிளர்ச்சிகளில் ஈடுபட்டது.
இந்த போராட்டத்தில் திமுகவின் மாணவரணி தீவிரமாக செயல்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையும் இராணுவமும் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். பணிந்த மத்திய அரசு பிப்ரவரி பதினோராம் நாள் அன்று ஆங்கிலமே அலுவல் மொழியாக தொடரும் என்று அறிவிப்பை வெளியிட போராட்டம் முடிவுக்கு வந்தது. இந்த போராட்டத்திற்கு அரணாக திமுக மாபெரும் பங்களிப்பை நிகழ்த்தியது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. அந்த வரலாறு வரலாறாக இன்றைக்கும் பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் தமிழக அரசியல் களத்தில் மாபெரும் திருப்பு முனையாக அமைந்தது. அண்ணாவின் திராவிட முன்னேற்றக் கழகம், rajaji யின் சுதந்திரா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மபொசியின் தமிழரசு கழகம், சீபா ஆதித்தனாரின் நாம் தமிழர் இயக்கம் உள்ளிட்ட கட்சிகளுடன் இணைந்து வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணாவின் சட்டமன்ற சூளுரை நிஜமானது. நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக நூற்றி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இருபத்தி ஐந்து இடங்களிலும் வென்றது. தென் சென்னையில் போட்டியிட்ட அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார். திமுகவின் இந்த அமோக வெற்றி வரலாற்றையே புரட்டி போட்டதாக இன்று வரையிலும் பார்க்கப்படுகிறது. காரணம், சுதந்திரம் பெற்றுத்தந்த கட்சி, இந்திய தேசத்தின் மாபெரும் கட்சி, பெருந்தலைவர் kamarajar இருந்த காங்கிரஸை தமிழக மக்கள் புறந்தள்ளியதும், இறை மறுப்பு, இந்திய எதிர்ப்பு, திராவிட நாடு கோரிய திமுகவை ஆதரித்து ஆட்சி கட்டிலில் அமர்த்தியதும் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகு அண்ணாவை பெயராகவும் அடையாளமாகவும் கொண்ட கட்சிகளே இன்று வரையிலும் தமிழ்நாட்டு அரசியலை அலங்கரித்து வருகின்றன என்பதே நிகழும் வரலாற்று சாட்சி. திமுக தொண்டர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஆறாம் நாள் பேரறிஞர் annadurai தமிழக முதல்வர் ஆனார். திமுக முதல் முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. பதினெட்டு ஆண்டு காலம் முரண்களை கடந்து நேரில் சென்று திமுகவின் வெற்றியை பெரியாருக்கு சமர்ப்பித்தார் அண்ணா. ஆட்சி பொறுப்பேற்றது முதற்கொண்டே பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தியது திராவிட முன்னேற்றக் கழகம். சென்னை மாகாணம் தமிழ்நாடு மாநிலமாக பெயர் மாற்றம் பெற்றது. இந்த முறை சங்கரலிங்கனாரின் உயிர் தியாகம் பலன் பெற்றது. கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் தமிழக அரசு ஆனது.
சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்றானது. சமஸ்கிருத மணிப்பிரவாள நடை மெல்ல மெல்ல மறையத் தொடங்கி தனித்தமிழ் மேலெழுந்து வந்தது. சுயமரியாதை திருமணச் சட்டம், பேருந்துகள் நாட்டுடைமையாக்கம், கல்வியில் தமிழுக்கு முதலிடம், இருமொழி கொள்கை, உலக தமிழ் மாநாடுகள் என அதிகாரத்தை கைப்பற்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியாரின் கனவுகளையும் சேர்த்து தங்கள் கொள்கைகளையெல்லாம் சாதித்து காட்டியது. ஆனால் இந்த சாதனை பட்டியல் வீழ்வதற்குள்ளாகவே அண்ணா தனது மூச்சை நிறுத்தி கொண்டார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சைகளை முடித்துவிட்டு தாயகம் திரும்பிய அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் நாள் திராவிட மண்ணை விட்டு மறைந்தார். அண்ணாவின் குறுகிய கால சாதனைகளைப் போலவே அவரின் இறுதி ஊர்வலத்தில் சுமார் ஒன்றரை கோடி மக்கள் கலந்து கொண்டதாக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அடுத்த முதல்வர் யார் என்ற போட்டி உருவானது. கலைஞருக்கும் நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் இடையே கடுமையான போட்டி ஏற்பட்டது. இறுதியில் கலைஞர் முதல்வரானார். பிறகு ஜூன் மாத காலத்தில் திமுகவின் தலைவராக கலைஞரும் பொதுச் செயலாளராக நாவலர் இரா நெடுஞ்செழியனும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கலைஞர் தலைமையில் தேர்தலை சந்தித்த திராவிட முன்னேற்றக் கழகம் இருநூற்று மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்று எண்பத்தி நான்கு தொகுதிகளில் வரலாறு காணாத வெற்றியை பெற்றது. இதுவரையில் எந்த கட்சியாலும் முறியடிக்க முடியாத சாதனையை நிகழ்த்தி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம். கலைஞர் இரண்டாவது முறையாக முதல்வரானார். என்ன நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அரசியல் வரலாறும் அதனுடைய தொடக்கமும் அது கடந்து வந்த பாதையும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதனுடைய பல்வேறு நிலைகளையும் பார்த்து நீங்கள் அது எப்படி ஒரு வீரியமான இயக்கம் பேரறிஞர் அண்ணாவினுடைய தலைமையிலே இருந்து தொடர்ந்து போராடி போராடி இன்றைக்கு தமிழகத்தை கைப்பற்றி இத்தனை ஆண்டு காலமாக உயிர்ப்போடு ஒரு இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருப்பதை இந்த காணொளியின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். அந்த இயக்கத்தினுடைய தொடக்கத்திற்கு தந்தை பெரியாரிடமிருந்து கருத்து மாறுபாட்டால் வெளியேறிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதனுடைய தோற்றத்திற்கு காரணமாக இருந்தாலும், அண்ணாவிற்கு பிறகு அந்த இயக்கத்தை ஒரு உயிர்ப்போடு கொண்டு சென்ற, வழிநடத்தி சென்ற ஒரு பாங்கு என்பது கலைஞர் அவர்களின் கைகளில் இருந்தது. கலைஞர் அவர்கள் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ சிக்கல்களையும் சந்தித்த போதும் அவற்றையெல்லாம் கடந்து அந்த இயக்கத்தை உயிர்ப்போடு வைத்திருந்தார். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலே தோற்று போய் பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத சூழ்நிலையிலும் கூட அந்த இயக்கத்தை கலைஞர் பெருமகனார் உயிர்ப்போடு வைத்திருந்தார், உணர்வோடு வைத்திருந்தார். எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உற்சாகத்தை இழக்காத வகையில், அவர்களுடைய அந்த வீரிய உணர்வு குறையாத வகையில் அவர்களை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தன்னுடைய கடிதங்களின் மூலமாகவும் தன்னுடைய எழுத்துக்களின் மூலமாகவும் தன்னுடைய பேச்சின் மூலமாகவும் எதிர்க்கட்சி நிலையிலிருந்து ஆளுங்கட்சிக்கு கேட்ட கேள்விகளின் மூலமாகவும் அவர் மிகப்பெரிய ஒரு உயிர்ப்பு தன்மையை, உயிர்த்தன்மையை அந்த கட்சிக்கு, அந்த இயக்கத்திற்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார். கலைஞர் அல்லாமல் வேறொரு தலைவர் அந்த கட்சிக்கு வாய்த்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக நிலை தடுமாறி போயிருக்கும். கலைஞரின் அந்த ஒரு சாணக்கியத்தனமான புத்தி சாதுரியமும் காலத்துக்கேற்ற மாற்றங்களை கட்சிக்குள் கொண்டு வந்து தன்னுடைய அந்த ஒரு அறிவார்ந்த நிலையின் காரணமாக, தன்னுடைய அனுபவ நெறிப்படுத்துதலின் காரணமாக அந்த கட்சியை ஒரு உயிர்ப்பு மிகுந்த, உன்னதம் மிகுந்த ஒரு சாகாத கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்மிடையே ஆக்கி கொடுத்து சென்றிருக்கிறார். அவர் கட்டி ஆண்ட அந்த கட்சியினுடைய தொடர்ச்சி, அண்ணாவிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த உணர்வும், அண்ணாவினுடைய அந்த அடியை ஒட்டி கட்சி தொண்டர்களை எப்படியெல்லாம் அரவணைத்து செல்ல வேண்டும் என்கிற அந்த அரவணைக்கும் பாங்கும் கொண்டுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி ஆண்டார். இனி வரக்கூடிய தலைமுறைக்கும் தமிழினுடைய பாதுகாப்புக்கும், அதாவது இந்திய தேசத்தில் எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு என்கிற இந்த மாநிலம் தனித்துவமானது, கொள்கை கோட்பாட்டு தன்மைகளை கொண்டது. இங்கே கொள்கைக்கு அப்பாற்பட்ட பிரிவினைவாதங்களை பேசக்கூடிய தமிழுக்கு முரணான ஆட்கள் யாரும் இங்கே கோலோச்ச முடியாது. அதற்கு தடையாக, அதை தடுக்கின்ற கேடயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்கிற அந்த நிலைக்கு ஒரு மலையைப் போல தமிழ்நாட்டிலே இந்த இயக்கத்தை நிறுத்தி சென்றிருக்கிறார் பேரறிஞர் அண்ணாவின் வழியில் வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அது எல்முனை அளவும் மிகையில்லை. ஆக இப்படி பல்வேறு தடைகளை தடைகளிலே தோன்றி தடைகளையெல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டு தொடர்ந்து தடைகளை சந்தித்தாலும் ஒருபோதும் சோர்ந்து போகாத உற்சாகம் மிகுந்த தொண்டர்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த அரசியல் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.